என் பேர் வந்து கண்ணன் பேர். எங்கள் வீட்டில் 10 பிள்ளைங்க. அதில் நான் வந்து 8வது பிள்ளை என் பேர். அதனால் கண்ணன் பேர் வச்சாங்க. எங்களுக்கு ஒரு 10 வேலி நிலம் இருக்குது. எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் எல்லாம் வேலையில் இருக்காங்க. எங்கள் வீட்டு பிள்ளைகள்லாம் ஒரு 3-4 பிள்ளைங்க டாக்டராக இருக்குது. டாக்டருக்கு 2 பிள்ளைங்க படிக்க போகுது. இப்போ விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல நம்ம இடத்துல வந்து முதல்ல ஒரு போஸ்ட் மரம் போட்டது 1990ல். அந்த இடத்துல ஒரு வேப்ப மரம் ஒன்று உண்டானிச்சு. அதை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. அந்த இடத்துல 2 பாம்பு இருக்கும். அதை நான் அடிக்கடி பார்ப்பேன். அப்புறமா வந்து ஒரு நாள் கனவுல ஒரு இந்த வைடூரியம் வந்து ஜொலிக்கும்ல, அது மாரி அந்த இடத்துல ஜொலிக்கிறாப்புல இருந்துச்சு. அப்புறமா சரி அந்த வேப்ப மரத்துக்கிட்ட சாமி கும்பிடுவோம் அப்படின்னுட்டு சாமி கும்பிடையில 2 பேருக்கு சாமி வந்துச்சு. ஒன்றுக்கு வாய் திறக்கவே இல்லை, இன்னொன்றுக்கும் வாய் திறக்கலை. மறுவாரம் சாமி கும்பிட்றோம். 48 நாளைக்கு தொடர்ந்து கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பிட்றோம். மறுவாரம் கும்பிட்றதுக்கு முன்னாடியே திரும்பவும் கனவுல வந்து ஒரு பொண்ணு அந்த இடத்துக்கு வர்றது மாதிரி பட்டுப்பாவாடை சட்டை கட்டிக்கிட்டு நல்ல நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ஐயரூட்டு பிள்ளை மாதிரி அங்கே ஒரு பிள்ளை வந்து 10 வயசு பிள்ளை ஒன்று நிற்கிறாப்புல இருந்துச்சு. இது முத வார கனவு, இது மறுவார கனவு. இது இந்த மறுவாரம் அந்த கனவுக்கு வந்த பிறகு சாமி கும்பிடையில் வேலைக்கு அவங்க அம்மா வேலைக்கு வந்துருந்தது, அவங்க ஆத்தாவும் வேலைக்கு வந்துருந்தது. பருத்தி போட்டிருந்தோம் அதில். அப்போ வந்து அந்த புள்ள வந்து கோழி அறுத்தோம் பேச்சாய்க்கு. அந்த இருக்கு அறுக்கிறப்ப சாமி அந்த என் கையை ஒரு விரலை கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிச்சு. 5 வயசு பிள்ளை. இந்த இடத்துல நான் தன்னால் உண்டாயிடுவேன், ஆயிரக்கணக்கான பேர் இந்த இடத்துக்கு வரும், வர்றவங்களை மதித்து நடந்துக்கணும், எனக்கு படைக்கிறத நீ எதை வேணாலும் நீ சாப்பிட்லாம், நான் உன் இடத்துக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னிச்சு. ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் ஆனதும் நாங்கள் என்னைக்கு கும்பிட்டோமோ அன்னைக்கு இந்த இடத்துல ஒரு புத்து உண்டாயிருந்தது. சின்ன புட்டா, ஒரு சாம் புட்டு. நான் என்ன பண்ணேன், என்னடா போர் செட்டில் மோட்டார் போடுற இடத்துல புட்டு உண்டாகுதுன்னு புட்டை இடிச்சு விட்டேன். புட்டை இடித்து மண்ணெண்ணெய் எடுத்து அந்த புட்டில் ஊற்றி விட்டுட்டான். அந்த இதில் வரக்கூடாதுன்னுட்டு. எனக்கு அதுலேருந்து மனநிலையும் சரியா இல்லை, உடல் நிலையும் எனக்கு சரியா இல்லை. 3 மாதம் என்ன இந்த இடத்துக்கு வர முடியல. பச்சி போட்டிருந்தனொழிய வரல. இங்கே ஆளுவ பார்க்குறவனோட நான் வய பக்கமே வரமாட்டேன், நான் வீட்டிலே இருப்பேன். அது மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கையில் 3 மாதம் கழிச்சு இந்த இடத்துக்கு உடம்பு நல்லா போய் இங்கே வந்தேன். வந்தால் 3 அடி உயரம், நல்லா ஒரு 3 அடி அகலத்துக்கு ஒரு புத்து உண்டாயிருந்துட்டு. அப்போ எங்களுக்கு வந்து ஒரு எனக்கு பழக்கப்பட்ட ஐயர் ஒருத்தர் இருந்தார், கோயம்புத்தூரில் இருக்கார். அவர் என்ன சொன்னார், ஐயா அந்த இடத்துல அம்மா உண்டாயிட்டா, இனிமேலாம் இடிக்காதீங்க, அதனால தான் உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு அப்படின்னு சொன்னார். அதுக்குள்ள விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தீங்க, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க ஐயா அப்படிங்கிறாரு. அதுலேருந்து நான் அது மாதிரி தினம் விளக்கு போடுவேன். 5 முழம் பூ மேலே போட்டு விடுவேன். இந்த வேப்ப மரத்துக்கும் 5 முழம் பூ போட்டு விடுவேன். இதுலேயே 2 பாம்பு, நல்ல பாம்பு ஒன்று இந்த கொட்டாயில் மேலே படுத்திருக்கும். அது நம்மளை ஒன்றும் பண்ணாது. என் கால் ஓரமாக வந்தால் கூட என்னை ஒன்றும் பண்ணாது. வயிற்றுக்கு நேராக படம் எடுத்திருக்கு, முதுகுக்கு நேராக படம் எடுத்திருக்கு. நான் இங்கே வந்து போர்செட்டிலலாம் வந்து படுத்திருக்கப்ப சும்மா பகல் நேரத்தில், மத்தியான நேரத்தில் அசந்து தூங்குறேன். தூங்கையில் வயிற்றுக்கு நேராக ஒரு நல்ல பாம்பு படம் எடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு நேரம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், முதுகுக்கு நேராக ஒரு நல்ல பாம்பு வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வெள்ளிக்கிழமையில தான் இது மாதிரியெல்லாம் நிகழ்ந்தது. எனக்கு வந்து அதை பற்றி தெரியாது. சாமி உத்தரவு கொடுக்குது. அதில் இது மாதிரி வந்ததும் சாமி நம்ம பேரில் வர ஆரம்பிச்சுட்டு ஒரு வந்து உங்களை பற்றி என்ன A to Z உங்கள் குடும்பத்தில் என்ன அதை வந்து நான் சொல்லிவிடுவேன். இது ஆகும், இது ஆகாது அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். நான் சொல்கிறது தான் நடக்கும். நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா நான் விளம்பரப்படுத்தவனா, காலம் வரட்டும் பார்த்துக்கணும்னு இருந்துக்கிட்டே இருந்தேன். காலம் அந்த காலத்தை கொண்டாந்து கடவுள் விட்டுட்டான். விட்ட பிறகு நான் பார்க்காம இருந்தேன்னா நம்மளை நம்பி ஒரு புள்ள வந்துட்டுன்னா அதை நம்ம தான் பார்த்தாகணும். அதுமாரி நம்ம இடத்துக்கு அம்மா வந்துட்டுன்னு சொன்னால் அதை நான் தான் பார்த்தாகணும். இதுக்காக நான் 1 கோடி ரூபா செலவு பண்ணி கோயில் கட்டுறதா என்னோட ஆசை. 35 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு அம்மன் கோயில் ஒன்று இந்த இடத்துல கட்ட போகிறேன். அதுக்காக 2 லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த இடத்த துட்டு வச்சுருக்கேன் நான். இன்னும் ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணி இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன்.
பண்ணி ஆண்டவனோட அருளால் இந்த இடத்துல காலாவை போட போகிறோம். மிஷின் காலாவை மிஷின் ஒரு நாளைக்கு 10,000 கல்ல இருக்கிறது மாதிரி காலாவை போட போகிறோம் பக்கத்தில். அதில் இது அந்த அதில் வர்ற வருமானம், இது நம்ம விவசாய வருமானம், யாரும் கொடுக்கறத வச்சு யாருக்கு அந்த நல்ல ஒரு எண்ணங்களும் அந்த தொண்டு செய்யணும்னு எண்ணம் இருக்கோ அவங்க தான் இந்த இடம் எங்கள் இடத்துக்கும் வரவும் முடியும். அவங்களுக்கு தான் நான் சேதின்னு சொல்லுவேன். ஒரே ஒருத்தர் தான் குடும்பத்திலேருந்து வரணும். ஒரு ஆள் வந்தால் போதும், உன் வீட்டை பற்றி நான் சொல்லிவிடுவேன். அது மாதிரி உன் ஆசை இருந்தால் 2 பேருக்கு அனுமதி, அதுக்கு மேலே வரக்கூடாது. நீ என்ன ஏது உன் நிலவரம் எப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். இந்த இடத்துல இந்த புத்து உண்டானதும் அந்த வேம்பு இதுக்கு முன்னாடியே உண்டாயிட்டு அதுக்கப்புறம் இந்த புத்து உண்டாகுது. இப்போ வந்து ஒரு அருகு எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. அது வந்து அந்த புத்து மேலே ஏறும். அதுலேயே ஒரு வேம்பு ஒன்று இருக்கும் பாருங்க, அந்த புட்டில். அந்த புட்டில் ஒரு வேம்பு ஒன்று முளைச்சிருக்கு பாருங்க, இங்கேயும் முளைச்சிருக்கா. அதில் ஒரு வேம்பும் கண்ணு ஒன்று உண்டாயிருக்கு.